அண்மை செய்தி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் வீரகுமார், அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் விக்னேஷ். தமிழகத்தில் ஜூலை 13ஆம் தேதி வரையிலான, அதாவது அடுத்த 6 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான இடி மின்னலோடு கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாகவும் தென்மேற்கு பருவமழையின் தீவிரமடைதலின் காரணமாகவும் தமிழகத்தில் வருகிற ஜூலை 13ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் டெல்டா பகுதிகள் மற்றும் உள் தமிழக மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை, அதாவது இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கும் மாலை நேரங்களில் பெய்யலாம் என ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில் நேற்று லேசான சாரல் மழையானது மாலை முதல் பெய்து வந்த நிலையில் நேற்று முதல் கனமழையானது சென்னையில் நேற்று முதல் நாள் பெய்து வந்த நிலையில் தற்போது இன்றும், அதாவது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களிலும் மாலை நேரங்களில் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தின் பந்தநல்லூர் பகுதியிலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சின்னக்கல்லார் பகுதியிலும் தலா 3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது தமிழகத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவாக பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. விக்னேஷ்,
மழை குறித்து உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.